உங்க வாழ்க்கை ஒரே இடத்துல நின்று போயிருச்சா? ஒவ்வொரு நாளையும் புதுசா துவங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மனசுல இருக்கிற கவலைகளும் கஷ்டங்களும் எப்படியாவது நீங்காதான்னு யோசிக்கிறீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. உங்க மனசுல இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே எதிர்மறை எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். இந்த எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ளாடி வர ஆரம்பிச்சதும் உங்க வாழ்க்கை கெட்ட வழியை நோக்கி போக ஆரம்பிக்கும். இந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ளாடி இருக்கிற கொஞ்சமான நேர்மறை எண்ணங்களும் விலக ஆரம்பிச்சிரும். இந்த நேர்மறை எண்ணங்களுக்கு உங்களை மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. இந்த சக்தி உங்க மனசுக்குள்ளாடி வந்தாலே உங்க வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். நீங்க எப்பவுமே சோர்ந்து போனது மாதிரி இருந்தாலும் இந்த ஆற்றல் உங்க மனசுக்குள்ளாடி வந்து உங்களை மறுபடியும் எழுப்பி விட ஆரம்பிக்கும். உங்க எண்ணங்கள் தெளிவாகும். நீங்க எடுக்கிற முடிவுகள் சரியானதா இருக்கும். இந்த சக்தி உங்ககிட்ட இருந்தா இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் உங்க மனசு உங்களை பாதுகாக்க ஆரம்பிச்சு எப்பவுமே டென்ஷன் இல்லாம சந்தோஷமா வாழ வைக்கும். இந்த நேர்மறை எண்ணங்கள் தான் நீங்க இழந்து போன வாழ்க்கைய உங்களுக்காக மறுபடியும் திறக்க போகுது. உங்க வாழ்க்கை இன்னைக்கே புதுப்பிக்கப்பட போகுது. இதுக்காகத்தான் இந்த வீடியோல நான் ஒரு சில உறுதிமொழிகளை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கேட்டு உணர்ந்து என் கூடவே மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி உங்க கண்களை இறுக மூடுங்க. உங்க மூச்சை மெதுவா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. இந்த உலகம் உங்களுக்கு தந்த கஷ்டங்களும் வேதனைகளும் உங்க தோள்ல இருந்து விலகி போறது மாதிரி இமேஜின் பண்ணுங்க. இந்த நேரம் வர உங்க மனசுக்குள்ளாடி இருந்த வலி, வேதனை, கவலை, பயம் எல்லாமே பிரபஞ்சத்தோட வெளிச்சத்துல கரைஞ்சு போகுது. இப்போ நான் சொல்றத உணர்ந்து மனசுக்குள்ளாடி சொல்லுங்க. என் உள்ளம் அமைதியால் நிரம்புகின்றது. ஒவ்வொரு மூச்சும் என்னை சாந்தப்படுத்துகின்றது. நான் எனது வாழ்க்கைக்கு புதிய துவக்கத்தை கொடுக்கின்றேன். எனது கவலைகளை மெதுவாக விடுவிக்கின்றேன். இன்று முதல் என்னை நேசிக்க முடிவு செய்கின்றேன். என் வாழ்க்கை நகர்ந்து செல்கின்றது.
என் மனம் மெதுவாக குணமடைகின்றது. நான் எனது உணர்வுகளை அன்புடன் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் பிரபஞ்சத்தின் அன்பில் பாதுகாப்பாக இருக்கின்றேன். என்னை சுற்றி நேர்மறை சக்தி பாய்கின்றது. என் மனம் சுத்தமாகின்றது. என் உள்ளம் ஒளியால் நிரம்புகின்றது. நல்ல விஷயங்கள் என்னை நோக்கி வருகின்றது. என் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றது. நான் தினமும் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் மனதில் நம்பிக்கையின் விதைகள் முளைக்கின்றது. நான் எடுக்கும் ஒவ்வொரு படியும் வெற்றியாக மாறுகின்றது. இன்று நான் மகிழ்ச்சியை தேர்வு செய்கின்றேன். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மேம்படுகின்றது. என் எண்ணங்கள் நேர்மறையாக மாறுகின்றது. என் சோர்வுகள் மறைகின்றது. நான் பிரபஞ்சத்தின் அருளால் ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். என் கனவுகள் நிஜமாகும் பாதையில் நான் நடந்து செல்கின்றேன். நான் நினைப்பதை உடனே அடைந்து விடுகின்றேன். என் எண்ணங்கள் தெளிவாகின்றது. எனது வாழ்வில் வெற்றியின் கதவுகள் திறக்கப்படுகின்றது. நான் தன்னம்பிக்கையுடன் பிரகாசிக்கின்றேன். என்னை சுற்றி ஆற்றல் நிரம்புகின்றது. என்னை நேர்மறை சக்தி சூழ்ந்துள்ளது. எனது முயற்சிகள் நல்ல பலனை தருகின்றது. எனது விதியை நானே உருவாக்குகின்றேன். துக்கம் என்னை விட்டு செல்கின்றது. இன்று எனது வாழ்க்கை முழுமையாக மாறுகின்றது. நான் பிரபஞ்சத்தின் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்கின்றேன். எனது உள்ளம் நன்றியால் நிரம்புகின்றது. நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். என் உள்ளம் என்னை காக்கின்றது.
எனது வாழ்வில் அதிசயங்கள் தொடர்ந்து நடக்கின்றது. நான் என் கனவுகளின் பக்கத்தில் இருக்கின்றேன். என் மனதில் அமைதியும் என் இதயத்தில் மகிழ்ச்சியும் பெருகுகின்றது. நான் பிரபஞ்சத்தின் பாதுகாப்பில் இருக்கின்றேன். என் உள்ளம் பிரகாசிக்கின்றது. எனது வாழ்க்கை பிரபஞ்சத்தின் பரிசாக மாறுகின்றது. எனது எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. இன்று நான் முழுமையாக ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். என் இதயம் சந்தோஷத்தில் துள்ளுகின்றது. நான் எல்லா சவால்களிலும் வெற்றி பெறுகின்றேன். மன அழுத்தத்தை பிரபஞ்சம் மாற்றுகின்றது. எனது வாழ்க்கை ஒளியால் நிரம்புகின்றது. நான் பிரபஞ்சத்தின் ஒளியாக மாறி வருகின்றேன். என் மனதில் இருக்கும் கறைகள் மறைகின்றது. இன்று என் வாழ்க்கை புதிதாக மாறுகின்றது. என் மனம் அன்பால் நிறைகின்றது. நான் தன்னம்பிக்கையால் நிறைந்துள்ளேன். நான் என் கனவுகளை கொண்டாடுகின்றேன். என் வாழ்க்கை மகிழ்ச்சியின் புயலாக மாறுகின்றது. நான் வெற்றியின் பக்கத்தில் இருக்கின்றேன். என் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கின்றது. என் மனதில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றது. நான் நல்ல முடிவுகளை எடுக்கின்றேன். என் வாழ்க்கை நாளுக்கு நாள் அழகாக மாறுகின்றது. என் உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றது. என் மனம் உற்சாகத்தால் துள்ளுகின்றது. என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகின்றது. என் முயற்சிகள் வெற்றியை தருகின்றது. பிரபஞ்சத்தின் அன்பு என்னை சூழ்ந்துள்ளது. நான் அதிர்ஷ்டசாலியாக மாறுகின்றேன். எனது எதிர்காலம் பிரகாசமாக மாறுகின்றது. எனது வாழ்க்கை தினமும் மேம்படுகின்றது. நான் வெற்றியின் கதவுகளை திறக்கின்றேன். எல்லா தடைகளையும் நான் கடந்து செல்கின்றேன். பிரபஞ்சத்தின் பேரன்பை நான் உணர்கின்றேன்.
மனதிலிருந்த எதிர்மறை எண்ணங்கள் நீங்குகின்றது. எனது வாழ்க்கை மாறியதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்கள் சரியான நேரத்தில் நடப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் முயற்சிக்கு சரியான பதில் கிடைத்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. நேர்மறை ஆற்றல் என்னை நிரப்பியதற்காக நன்றி பிரபஞ்சமே. அன்பும் மகிழ்ச்சியும் என்னை சூழ்ந்துள்ளதற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த நேரம் வரை என்னை பாதுகாத்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. என் மனம் அமைதியாக இருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது வாழ்வில் மகிழ்ச்சியும் அன்பும் நிரம்பி வழிவதற்காக நன்றி பிரபஞ்சமே. நன்றி. உங்க மனசுக்குள்ளாடி விதைச்ச இந்த நேர்மறை எண்ணங்களோட சக்தி இன்னைக்கு முதல் உங்க வாழ்க்கைய அழகா மாற்றி உங்களை சந்தோஷமா வைக்க என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.